மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அதுதான் அந்த சாட்டை அடி தான் போய்கிட்டே இருக்கு. ஸோ நமக்கு வந்து அடுத்தது வேற எதுவும் பேசலாம் அப்படின்னா அதை தவிர்த்து இதை தவிர்த்து வேற எதுவும் ஹாட் டாபிக்காவே இல்லை. ஸோ சாட்டை அடி விஷயம் தான் இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மதுரை ஃபுல்லாக போஸ்டர் அடிச்சே ஒட்டியிருக்காங்க, ஒரு சாட்டை அடித்த மாதிரி அந்த ஃபோட்டோவை. ஸோ அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, விலைவாசி உயர்ந்திருக்கு, ஜிஎஸ்டிக்காக நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஏன் சாட்டை அடிக்கலை அப்படின்ற மாதிரி இது கேள்வியெல்லாம் கேட்டு போஸ்டர் ஒட்டியிருக்காங்களாம். அந்த போஸ்டர் தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அது என்ன போஸ்டர், என்ன விஷயம்?
ஆமா, அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பெண்ணுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் நடந்ததுல இந்த விவகாரத்தை கண்டிச்சு அதிமுக, பாஜக மற்றும் கட்சியினர் வந்து என்ன பண்ணாங்க, போராட்டங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க.
ம் ஆமா. ம்
அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி என்ன பண்ணாங்க, நடத்தி நடத்திட்டாங்க. இதுல புதுவிதமான ஒரு போராட்டத்தை கண்டனங்களை நான் தெரிவிக்க போறேன் அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன பண்ணாரு, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னார்.
ம்
என்ன அப்படி புதுவிதமான வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஒரு கண்டனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னை நானே என்ன பண்ண போறேன், சாட்டையால் அடிச்சுக்க போறேன் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லியிருந்தாரு.
ம் ம் ம்
சொன்னார், ஒவ்வொரு பாஜக காரங்களும் அவங்க வீட்டு முன்னாடி ஆர்ப்பாட்டத்துல ஈடுபடணும், நான் மட்டும் சாட்டையால ஆறு முறை அடிச்சுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ம்
சோ அந்த சாட்டை அடிக்கு பின்னாடி ஒரு பெரிய நாடக கதையே அரங்கேறியது. அது வந்து நம்ம நாடே அறியும், எல்லாருக்குமே அது தெரியும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த சாட்டை அடி குறித்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணாங்க, கருத்துக்கள் தெரிவித்தாங்க. திருமாவளவன் என்ன சொன்னார்னா, அண்ணாமலை வந்து ஆஹ் லண்டனுக்கு போறதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தாரு, லண்டனுக்கு போயிட்டு வந்தாரு, அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து புதுசு புதுசா வந்து பண்றாரு அப்படின்னு சொன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து கேலி கிண்டலாகவும் என்ன பண்ணாங்க, ஆக்கு செஞ்சாங்க.
ம் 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 ம்
நிறைய சோசியல் மீடியாக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரோல் பண்ண கூட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
அண்ணாமலை வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வலிக்காத ஒரு சாட்டையை எடுத்துட்டு வந்து அந்த நாறு, அந்த தேங்காய் நாரால செஞ்ச அந்த சாட்டையை எடுத்துட்டு வந்து வலிக்கவே வலிக்காது, இதனால அடிச்சு உங்களுக்கு வலிக்குதா, இது தடுக்கிறதுக்கு வந்து ஒருத்தர் வந்து கட்டி பிடிக்கிறாரா, இந்த மாதிரி ட்ரோல் பண்றதுக்கெல்லாம் நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது மதுரையில வந்து இந்த போஸ்டர் மட்டும் வலை வந்து எல்லாருடைய பார்வையும் அந்த இடத்துல ஈர்த்தது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்காக பாலியல் புகார்ல வந்து இந்த அளவுக்கு வந்து முன் வந்து பாஜக வந்து இந்த மாதிரி செய்த, இதே டீசல், பெட்ரோல், கேஸ் சிலிண்டர் விலை, இந்த மாதிரி மணிப்பூர் விவகாரம், இந்த மாதிரி விவகாரத்துக்கெல்லாம் அண்ணாமலை பொங்காதது ஏன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
பொள்ளாச்சி விவகாரத்துல கூட அண்ணாமலை பொங்காதது ஏன், பாஜக வந்து பொங்காதது ஏன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சர்ற மாதிரி கேள்விகள் கேட்டாங்க.
ம்
ஏன்னா இதெல்லாம் வந்து உண்மையான விஷயம் தானே.
ம்
இன்னைக்கு வந்து ஆஹ் திமுக வந்து அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த குற்றவாளிகளை கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி குற்றவாளியை தீர்த்து அவங்களை வந்து என்ன பண்ணாங்க, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆமா. ம் ம்
எந்த அளவுக்கு துரிதமா இந்த விஷயத்துல வந்து வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு துரிதமா வந்து என்ன பண்ணாங்க, வேலை செய்யாங்க.
ம்.
ஆனா இதையும் அரசியலாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக பாஜக வந்து என்ன பண்றது, தன்னுடைய கடமையை வந்து சரியா வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
எந்தெந்த விஷயத்துல ஆஹ் அரசியல் பார்க்கணும், எந்தெந்த விஷயத்துல பரிதாபம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஜென்ரல் இது கூட தெரியாம இந்த மாணவி விவகாரத்துல வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து இதை அரசியல் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காகவே இந்த மாதிரியான புதுமையான காரியங்களை செய்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. இதே உண்மையே நீங்க வந்து மக்கள் மேல உண்மையிலேயே அக்கறை இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, டீசல் விலையை ஏத்துனாங்க, பெட்ரோல் விலையை ஏத்துனாங்க, கேஸ் சிலிண்டர் விலையை ஏத்துனாங்க.
ம். ம். ம்.
மணிப்பூர்ல எத்தனை மாணவிகளுக்கு எத்தனை பெண்மணிகளுக்கு வந்து கொடூரங்கள் நடந்தது, எவ்வளவு கொடுமைகள், அதை கண்டித்து நீங்க இது வரைக்கும் பண்ணீங்களா?
ஆமா, கொடுமை நடந்தது. ஆமா. ம். ம். ம்.
எதுவுமே பண்ணலையே. இப்ப மட்டும் என்ன உங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, கேள்விகள் கேட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இந்த போஸ்டர் தான் வந்து மதுரையே வந்து ஆட்டி படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மதுரையை ஆட்டி படைச்சிருக்கோ இல்லையோ, பாஜக ஒரு ஆட்டு ஆட்டுது அப்படின்னே சொல்லலாம்.
ம். சோ பார்க்கலாம் அண்ணாமலை எடுத்த இந்த சாட்டை அடி இன்னும் எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது, இன்னும் அடுத்தடுத்து அவர் அடுத்து என்ன கையில எடுக்க போறாரு ஆயுதத்தை அப்படின்றதையும் வந்து எல்லாரும் ரொம்ப வேடிக்கையா வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க, எதிர்பார்ப்போட இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பாஜகல கூட்டணி இருக்கக்கூடிய பாமக இருக்காங்களா, அவங்க வந்து சௌமியா அன்புமணியை நிறுத்தினாங்க. சோ அந்த சீட்டு ஏன் அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு இப்போ அதுக்குள்ள இருந்து ஒரு பிரச்சனை வருது, அது என்ன ஆச்சு?
அதாவது பாமக வந்து சமீபமா ஒரு ரெண்டு நாட்களா வந்து பாத்தீங்கன்னா பாமக வந்து ஒரு உட்கட்சி பூசல் வந்து வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லலாம்.
ம். நிறைய இருக்கு. ஆமா.
ஆஹ் புது வருட அது சந்திக்கிறாங்கல்ல, அதுக்கு முன்னாடி பாமகல வந்து பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்துனாங்க.
ம். ம்.
இந்த பொதுக்குழு கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறுவன தலை நிறுவனரும் தலைவரும் அடிச்சதுக்காக தான், அதாவது அப்பாவும் மகனும் அடித்துக்க இல்லாத ஒரு காட்சியை தான் நம்ம என்ன பண்ணோம், வார்த்தை போரில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணாங்க, முற்றி மோதிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதாவது ஆஹ் மாநில தலைவரா, அதாவது இளைஞரணி மாநில தலைவரா முகுந்தன் அன்புமணிக்கு யார் வேணா தன்னுடைய அக்கா பையன், அதாவது சொந்த தாய் மாமன் தான் anbumani ramadoss அவர்கள்.
ம். ம்.
இது வந்து என்ன பண்ணாரு, இவர் மாநில தலைவரா வந்து என்ன பண்றாரு, அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு. உடனே இவர் வந்து ஆஹ் கட்சிக்கு வந்து நாலு மாசம் ஆகுது, கட்சிக்கு உழைக்காதவனை நீங்க வந்து உள்ள கொண்டு வரீங்க, அப்படியே வாரிசா உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாரிசு அரசியலுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக வந்து என்ன பண்ணாரு, அன்புமணி வந்து எதிர்ப்பு தெரிவித்தாரு அப்படின்னு சொல்ல சொன்னாரு.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட வார்த்தையை போறது, அன்புமணி ராமதாஸை வந்து எதிர்க்கிற அளவுக்கு ramadoss வந்து என்ன சொன்னாருன்னா, நான் இங்க நான் வந்து நான் சொல்றதா சட்டம், இது என் கட்சி, நான் உருவாக்கின கட்சி, இங்க நான் சொல்றதா சட்டம், இவங்க தலைவரா வரணும், இவங்க செயலாளரா வரணும்ன்றது நான் முடிவு பண்றேன், இஷ்டம் இருக்கிறவங்க இல்ல இல்லாட்டி ஏந்து வெளியே போங்க, எல்லாருமே கட்சியை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரிலாம் அடாவடித்தனமா என்ன பண்ணாரு, பேசினாரு.
ம். ம்.
இதை பொறுத்து கொள்ள முடியாம anbumani ramadoss என்ன பண்ணாரு, உடனே பனையூர்ல நான் ஒரு அலுவலகம் திறந்திருக்கேன், அதுக்கான போன் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், என்னை தொடர்பு கொள்ளுங்க, இந்த போன் நம்பரை தொடர்பு பண்ணி நாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை விட்டு இது பண்ணாரு.
ம். ம். ம்.
முகுந்தன் வந்து என்ன பண்ணாருன்னா, ஏன் தாத்தா எனக்காக வந்து மாமா வந்து நான் வந்து கட்சிக்குள்ள வராததுனால மாமாவுக்கு வந்து ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு, எனக்காக நீங்க அடிச்சுக்க வேணாம் தாத்தா, அதனால நான் இதுல இருந்து விலகிறேன் தாத்தா அப்படின்ற மாதிரி முகுந்தன் தன்னுடைய தாத்தா கிட்ட வந்து சொன்னதாகவும், இதற்கு ஆதரவா வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே வந்து சமரச பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க.
ம். ம்.
முகுந்தனை வந்து கட்சிக்குள்ள கொண்டு வரக்கூடாது, அன்புமணி போட்ட ஒரே ஒரு கண்டிஷன், முகுந்தன் கட்சிக்குள்ள வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம். ம்.
சரி, இதெல்லாம் ஒரு புறம் போட்டோம், இதெல்லாம் ஒரு புறம்.
ம்.
காடு வெட்டி குரு மருமகன் வந்து என்ன சொன்னார்னா, ஆஹ் உண்மையிலே வந்து அன்புமணி ramadoss அவர்கள் வந்து கட்சிக்குள்ள வாரிசு அரசியலை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு உண்மையிலேயே அவருக்கு வந்து அக்கறை இருந்தது, பொங்கி இருந்தாருன்னா தன்னுடைய மனைவியை வந்து வேட்பாளரா நிப்பாட்டுறதுக்கான காரணம் என்ன?
ஆமா. ம். ம்.
ஏன்னா உங்களையே வந்து என்ன பண்ணிருக்காரு, தலைவர் பதவியில தான் என்ன பண்ணிருக்காரு கொண்டு வந்திருக்காரு, தன்னுடைய வாரிசை தான் வந்து என்ன பண்ணிருக்காரு கொண்டு வந்திருக்காரு.
ம்.
ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற எலெக்ஷன் நடக்கும்போது தன்னுடைய மனைவி சௌமியா அன்புமணி வந்து தருமபுரி தொகுதியில வந்து நிக்க வச்சாரு.
ம்.
ஏன் நிக்க வச்சீங்க?
ம்.
அப்பெல்லாம் உங்களுக்கு வாரிசு அரசியல் தெரியல, இப்ப வந்து இவரை முகுந்தனை கொண்டு வந்ததுனால உங்களுக்கு இது இருக்கா, உங்களுக்கு வந்து வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோவம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்டிருக்காரு.
ம். ம்.
உண்மையிலேயே வந்து அன்புமணி ramadoss வாரிசு அரசியலுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதான் இல்லவே இல்லை.
ம்.
இது பேக்ரவுண்ட்ல நிறைய வேலைகள் நடந்திருக்கு. என்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாமக ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சமீபமா கூட கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை வந்து கொண்டு வந்தாங்க, துணை முதலமைச்சரை கொண்டு வரும்போது பாமக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
அந்த வார்த்தைகள் போற கூட நம்ம வந்து பேசி கூட இருக்கும்.
ஆமா. நடந்திருக்கு. ஆமா.
அப்படி இருக்கும் போது வாரிசு அரசியலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற அன்புமணி தன்னுடைய கட்சியிலையும் தன்னுடைய அக்கா பையனை கொண்டு வராங்க, இது எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாரா, இப்படி ஒரு டிராமா சீன் கிரியேட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக கூட இவர் குரல் கொடுத்திருக்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க.
ம். ம். ம்.
இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க, தன்னுடைய அக்கா காந்திமதி இருக்காங்கல்ல, காந்திமதிக்கு ஆஹ் மூணு மகன்கள், அதுல வந்து ரெண்டு பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆஹ் பிரித்திவனும் அப்புறம் வந்து முகுந்தனும். இந்த பிரித்திவன் இருக்காருல்ல, இவருக்கு வந்து என்ன பண்ணிருக்காருன்னா தன்னுடைய பொண்ணு வந்து என்ன பண்ணிருக்காரு கொடுத்திருக்காரு. தன்னுடைய அக்கா பையனுக்கே தன்னுடைய பொண்ணு வந்து என்ன பண்ணிருக்காரு கொடுத்திருக்காரு அன்புமணி.
ம். ம்.
சோ இது ஆஹ் தாய் மாமன் உறவு போயிட்டு அக்கா தம்பி அப்படி போயிட்டு சம்மந்தி உறவு முறையில என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
ம்.
இப்ப அந்த பிரித்திவன் இருக்காருல்ல, அவருக்கு வந்து ஆஹ் இப்ப இந்த பாமக ஃபுல் சப்போர்ட்டும் சொத்து வாரியம் சரி மற்ற எல்லாத்துலயும் அவருக்கு வந்து என்ன பண்ணிச்சு அதிகாரம் கிடைச்சிது.
ம்.
முகுந்தனுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது முகுந்தன் என்ன பண்றாரு, தன்னுடைய தாயாரை போயிட்டு புஷ் பண்ணி எப்படியாச்சும் நான் கட்சிக்குள்ள நான் அதிகாரத்துல வரணும் அப்படின்ற மாதிரி புஷ் பண்ணி ராமதாஸை பிடிச்சி ஓரளவுக்கு என்ன பண்றாங்க, கட்சிக்குள்ள வந்துட்டாங்க.
ம்.
இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி தன்னுடைய மருமகனுக்கு எல்லாவற்றையும் செட்டில் பண்ணி வச்சுட்டாரு. அதாவது தன்னுடைய மகளுடைய கணவருக்கு வந்து செட்டில் பண்ணி வச்சுட்டாரு. தன்னுடைய மருமகனோட தம்பிக்கு வந்து திரும்பவும் கட்சிக்குள்ள வந்துட்டாங்கன்னா அதிகாரம் இவருக்கு வந்து கை கொடுத்துரும், இவர் வந்து இங்க டம்மி ஆயிடுவாரு, தன்னுடைய மருமகன் டம்மி ஆயிடுவாரு, மருமகனோட தம்பி வந்து அதிகாரத்துல வந்துருவாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தினால அவரை கட்சிக்குள்ள வரல. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இளைஞரணி தலைவர் அப்படின்னும் போது இளைஞரணியா வந்துட்டாங்கன்னா அடுத்தவங்க என்ன பண்ணணும்னா கட்சிக்குள்ள ஒரு வந்து ஒரு நல்ல பொறுப்பா இரு வரணும். அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா அன்புமணி ramadoss வந்து ஆஹ் தலைவரா வர்றதுக்கு முன்னாடி இளைஞரணி தலைவராக தான் இருந்தார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ண தலைவர் பதவிக்கு வராரு. சோ இந்த விவகாரத்துல வந்து முகுந்தன் ஒருவேளை வந்து இளைஞரணியில வந்துட்டாருன்னா அதிகாரம் ஃபுல்லா அவருக்கு போயிடும், நம்மளும் டம்மி ஆயிடும், தன்னுடைய மருமகனும் டம்மி ஆயிடுவாங்க. அதனால முகுந்தனை உள்ள வரவிடக் கூடாது அப்படின்ற ஒரு சுயநலத்தினாலதான் இந்த போர் நடந்ததை கண்டி உண்மையிலேயே அவருக்கு வந்து வாரிசு அரசியலை வந்து எதிர்க்கணும் அப்படின்றது துளி அளவு கூட இல்லவே இல்லை. அப்படி நினைச்சிருந்தாருன்னா தன்னுடைய மனைவிக்கே என்ன பண்ணிருக்க மாட்டாரு, எம்பி சீட்டு கொடுத்திருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ஆமா.
முதல்ல அவரே அரசியலுக்கு வந்திருக்க மாட்டாரு அப்படின்றத நிறைய பேர் பேசிக்கிறாங்களே.
ம்.
இதுல இன்னொரு விவகாரம் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் ஜி கே மணி இருக்கார்ல, அவருடைய அவர் பதவியில இருந்தாரு, அவர் அவர் தான் தலைவரா இருந்தாரு.
ஆமா.
ஆனா அவருக்கு வந்து இறக்கிட்டு என்ன பண்ணாங்க, அன்புமணியை கொண்டு வந்தாங்க.
ம்.
அவருடைய மகன் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, இளைஞரணி தலைவரா இருந்தாரு. G K Tamil G K Tamilkumaran Lyca நிறுவன ப்ரொடக்ஷன்ல வந்து அவர் முக்கியமான ஒரு ஆளா இருந்தார்.
ம்.
அவர் தான் இளைஞரணி தலைவரா இருந்தாரு. அவரையும் இவர் வளர விட்டாங்கன்னா இவங்க வந்து பயங்கரமா ஆயிடுவாங்க, பாமக வந்து தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா மாறிடுவாங்க அப்படின்றதுனால தான் அவர் அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு முகுந்தனை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி பிளான் இருந்தது.
ம். ம். ம்.
ஆனா இது எடுத்தோடனே ஒத்துக்கிட்டோம்னா மக்கள் மத்தியில பாமக ராம anbumani ramadoss அப்படின்னு போகும்போது ஒரு கெட்ட இமேஜ் வந்துரும், ஒரு தவறான ஒரு இமேஜ் வந்துரும் அப்படின்ற ஒரு பட்சத்தினாலே இந்த டிராமாக்கள்லாம் நடக்குது.
ஆமா. ம்.
பாமகக்குள்ள இந்த மாதிரி டிராமாக்கள்லாம் அரங்கேந்துதாங்க. ஏன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கருத்துட்டு பேரு இவரு போன் பண்ணி பேசி அழுவுறதும் இந்த மாதிரி டிராமாக்கள்லாம் நாங்க நிறைய பார்த்திருக்கோம்.
ம். ம்.
அதனால இந்த ஒரு டிராமா வந்து நாங்க யாரை நம்புறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி பாமகலயே ஒரு சைடு என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஆஹ் காடுவெட்டி குருடைய மருமகனும் என்ன சொல்றாரு, உண்மையிலே ramadoss அவர்களுக்கு, anbumani ramadoss அவர்களுக்கு வந்து ஆஹ் வாரிசு அரசியல் எதிர்க்க கூடாதுன்னா முதல்ல அவர் கட்சி விட்டு வெளியே வரணும்.
ம்.
ஏன் அவரை விட தகுதி வாய்ந்தவங்க யாருமே இல்லையா தலைவர் பதவிக்கு? ஏன்னா அன்புமணி கேட்டது இதுதான்.
ம்.
கட்சியில நிறைய பேர் தகுதி வாய்ந்தவங்க இருக்காங்க, வேலை செஞ்சவங்க, அவங்களுக்கெல்லாம் இளைஞரணி தலைவர் இல்லாம நேத்து வந்தவங்களுக்கு வந்து நீங்க இளைஞரணி பதவி தரீங்களா அப்படின்னு. சோ தலைவர் பதவிக்கு நீங்க முதல்ல ஆப்டா பண்ணலாம். உங்களை விட எவ்வளவு சீனியர் இருப்பாங்க, கட்சிக்காக உழைத்திருப்பாங்க, உயிர் தியாகம் பண்ணவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
அவங்கள இருந்து ஒரு ஆளை வந்து கொண்டு வந்து நீங்க என்ன பண்ண, தலைவர் பதவியில வந்து என்ன பண்ணணும், நிப்பாட்டு இருக்கணும். முதல்ல அவரே தலைவர் பதவி வந்து விலகட்டும். அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவிக்கு எம்பி சீட் கொடுத்தாரு. இதுக்கப்புறம் தன்னுடைய மனைவிக்கோ மகளுக்கோ யாருக்கு எம்பி சீட்டு கொடுக்கக்கூடாது, எம்எல்ஏ சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் தீர்மானம் எடுக்கட்டும். தன்னுடைய அக்கா பையனுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவர் வந்து என்ன பண்ணல, வாரிசு அரசியல் வந்து எதிர்க்கல. சரி ஓகே, இப்ப அந்த பதவி வந்து காலியா இருக்கு, இளைஞரணி தலைவர் பதவி காலியா இருக்கு, தகுதி வாய்ந்த ஒருத்தருக்கு போய் கிடைக்கணும் அப்படின்னு anbumani ramadoss சொன்னார்ல. தகுதி வாய்ந்த உங்க கட்சியிலே இருக்கிற ஒரு நல்ல ஆளை வந்து என்ன பண்ணுங்க, நீங்க இளைஞரணி பதவி கொடுங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு கோரிக்கை எழும்பி இருக்கு. ஸோ இது ஒட்டுமொத்தமா ஒரு குடும்ப நாடகம் அரங்கி இருக்குன்னு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லியிருந்தாலும் உண்மையிலே வந்து ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் சண்டைகள் நிலவிந்தது.
ம்.
அது வந்து இந்த பொதுக்குழு மூலியமா வெளிப்பட்டிருக்கு. அதுல இருந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்ல. ஏன்னா இது வந்து பின்னாடியில வந்து பேக்ரவுண்ட்ல வந்து நிறைய சண்டைகள் போயிருந்தது. ஏன்னா அவருடைய ramadoss அவருடைய பிறந்த நாள்ல கூட வந்து கடமைக்குன்னு தான் வந்து இது பண்ணாங்க, அவருக்கு அதுல விருப்பமே இல்லை. அதனால வந்து இந்த விவகாரம் வந்து இப்படியே இருந்தது. ஆனா இப்ப வந்து பொதுக்குழுல அது வெளிப்பட்டிருக்கு. அன்புமணிக்கு என்னன்னா தன்னுடைய மருமகனுடைய ஸ்டேட்டஸ் வந்து என்ன பண்ணக்கூடாது, உடையக்கூடாது.
ம்.
அதுக்காக ஆஹ் மருமகனுடைய தம்பியை கூட நான் வந்து பழி வாங்குறதுக்கோ இல்ல காவு கொடுக்கறதுக்கு கூட தயாரா இருக்கேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் அவர் வந்து அந்த வாரிசு அரசியல் எதிர்த்தாரு. கண்டி உண்மையிலே ஒரு வாரிசு அரசியல் எடுக்கல அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. ramadoss அவர்களுக்கு எப்படி இருந்தாலும் தன்னுடைய மகனுடைய மகளுடைய பையனை கொண்டு வரணும், கட்சிக்குள்ள கொண்டு வரணும், அவனையும் அதிகாரம் மிக்கவனா ஆக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் அவர் பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஒரு சில தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல உண்மையிலே என்ன நடக்குது, நம்மளுக்கு தான் வந்து என்னன்னா பாமகவை நம்பியும் பாமக தலைவர் ராமதாஸையும் அன்புமணி ராமதாஸையும் நம்பி மக்கள் தான் முட்டாளா போக போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் நிலவுது. போக போக பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
கண்டிப்பா. அதாவது ஒவ்வொரு கட்சியினருமே வந்து திமுக பார்த்து வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்கவுங்க கட்சியிலே அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப அப்படியே அப்பட்டமா தெரியற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய அரசியல் களத்துல வந்து ஒவ்வொருத்தருமா அடுத்தடுத்த தலைமுறைகள்னு சொல்லி வந்துகிட்டே இருக்காங்க. சின்ன சின்ன பசங்களை கூட கூப்பிட்டுட்டு வந்து அரசியல் கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க வரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த விஷயம், இந்த வாரி வாரிசு அரசியல்ன்றது இங்க முடிஞ்சாலும் இதுக்கப்புறம் எல்லாத்துலயும் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது எங்க போய் முடிய போகுது அப்படின்றதே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி திமுக வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இப்ப திமுக எதிராக ஏதோ போராட்டம் எல்லாம் பண்றாராம், என்ன விஷயம்?
ஆமா, அந்த இது எல்லாருக்குமே வந்து என்னன்னா இந்த விவகாரம் வந்து நடந்திருக்க கூடாது அப்படின்றதான் இதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ம் ம்
இது வந்து ஒரு பெரிய சோகமான காரியம், ஆஹ் கண்டிக்கத்தக்கதான காரியம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அண்ணா பல்கலைக்கழக நடத்துல அந்த மாணவிக்கு நடந்த அந்த கொடூரமான ஒரு செயல் தான். ஆனா இந்த விவகாரத்துல வந்து தமிழ்நாடு அரசு வந்து துரிதமா செயல்பட்டுதா இருந்தா நிச்சயமா துரிதமா செயல்பட்டது. ஆஹ் புகார் அளிக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள யார் அந்த கயவன் அப்படின்றத கண்டுபிடிச்சி, ஞானசேகரன் அப்படின்றவனை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்து எல்லாமே நல்லா ஸ்பாட்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே எல்லாமே கட் அண்ட் கரெக்டாக நடந்துருச்சு.
ம் ம் முடிச்சிட்டாங்க. ஆமா.
இதுல வந்து பழி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
ம்
எதனா ஒரு விஷயத்துல தாமதமாவது காலதாமதமாவது அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா நம்ம என்ன பண்ணலாம், இது திமுக அரசு மேல என்ன பண்ணலாம், நம்ம வந்து பழிச்சுமைகளை வந்து என்ன பண்ணலாம், தாராளமா நம்ம சொல்லலாம்.
ஏதாவது சொல்லலாம். ஆமா.
அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
ம்
ஏன்னா இது வந்து பெண்களுக்கு அநீதி நடக்குது, அதுல வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றது இல்லவே இல்லை.
ஆமா.
ஏன்னா கொடுமை நடந்திருக்கு, அந்த கொடுமையை வந்து கண்டித்து போராடுறதுக்கும் கண்டனம் தெரிவித்து எல்லாருக்குமே உரிமை உண்டு. யாருமே வந்து இவங்க பண்ணக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்லாம் யாருமே தடுக்கல.
ம்
ஆனா இதை வைத்து அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் எல்லாருமே கேட்டுக்கிறோம்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி விவகாரம் நடந்தது, அத்தனை உயிரிழப்புகள் நடந்தது இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல.
ஆமா.
இந்த விவகாரத்துல கூட அரசியல் செஞ்சாங்க எதிர்கட்சிகள்.
ம் ஆமா.
ஆனா இந்த மாணவிக்கு நடந்த கொடுமை விஷயத்திலும் அரசியல் பண்றாங்க.
ம்
அதாவது அந்த மாணவிக்கு நடந்த கொடுமையை ஒவ்வொரு நாளும் என்ன பண்றான்னா இதை வெளிக்காட்டி அந்த மாணவிக்கு தான் துன்புறுத்தல் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது கண்டி அந்த மாணவிக்கு இவங்க மூலியமா எதனா சொல்யூஷன் கிடைச்சிருக்கானா இல்லை அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு.
ம்
அந்த விவகாரத்துலதான் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பெரிய மால்ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆஹ் யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டு நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, கேள்விகள் எதிர்ப்பாங்க.
ம் ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஞானசேகரன் அப்படின்ற ஒரு குற்றவாளி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த பெண் விவகாரத்துல வந்து போனை போட்டு அந்த யா சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்களாம்.
ம் ஆமா.
இந்த விவகாரத்தை குறித்து என்ன பண்ணிருக்காரு போலீஸ் கமிஷனர் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு.
ம்
எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா கேமரால மாட்டிருக்கு, எல்லாமே விஷயத்து மாட்டிருக்கு.
ம்
அவன் அதாவது ஞானசேகரன் அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தும் போது அவன் போன் வந்து பிளைட் மோட்ல தான் இருந்திருக்கு.
ம்.
இப்ப பொண்ணை மிரட்டுறதுக்காக என்ன பண்ணிருக்கான், அது மாதிரி போன் பண்ணி சும்மா தான் பேசியிருக்கான கண்டி உண்மையிலேயே யாருக்கிட்டமே பேசல.
ம்.
இது முழுக்க முழுக்க இவன் மட்டும் தான் சம்மந்தப்பட்டிருக்கு, இதுல வேற யாரும் சம்மந்தப்படல அப்படின்னு தெல்ல தெளிவா போலீஸ் கமிஷனர் வந்து என்ன பண்ண சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
அதே மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ச தமிழ்நாடு காவல்துறை எந்த அளவுக்கு துரிதமா நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த அளவுக்கு துரிதமா நடு நடவடிக்கை எடுத்து இந்த விவகாரத்தை முழுமையா என்ன பண்ணிருக்க கையாண்டிருக்காங்க.
ம். ஆமா.
இதுல ஒரு விஷயம் கூட பிசிறு தட்டல, ஒரு விஷயம் கூட காலதாமதம் ஆகல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ம். ம்.
ஆனாலும் இந்த விவகாரத்தை நானும் எதிர்கட்சி தலைவரா இருக்கேன், அதிமுகன்ற கட்சி எதிர்கட்சியா இருக்கு, எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரா இருக்காருன்றதை காண்பிக்கிறதுக்காகவே இந்த விவகாரத்தை ஒவ்வொரு நாளும் கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்களை அரசியல் பண்றது அநாகரிகமான செயல் அப்படின்றதான் எல்லாருமே சொல்றாங்க.
ம். ம்.
அந்த விவகாரத்துல அது இருக்கு. ஆனா இதுல இன்னொரு பக்கம் நம்ம போய் பார்த்தோம்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும்போது பொள்ளாச்சி சம்பவம் அப்படின்றது வந்து நிறையவே நம்ம என்ன பண்ணோம், பேசப்பட்டது, கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
ஸோ இந்த விவகாரத்துல வந்து அந்த பெண் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து தன்னுடைய அண்ணன் கிட்ட சொல்லி அந்த அண்ணன் வந்து என்ன பண்ணாரு, குற்றவாளிகளெல்லாம் பிடித்து போலீஸ்களை கொடுத்தாலும் எஃப்ஐஆர் போடவே இல்லை. இது எல்லாமே நம்மளுக்கு வந்து நடந்தது.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்பா, அப்ப எதிர்கட்சி அந்த திமுக சார்பா ஆர்ப்பாட்டங்கள், மகளிர் அணி தலைவர் கனிமொழி தலைமையில ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இப்படி நடக்கும்போது சும்மா உதாரணத்துக்கு யாரே ஒருத்தர் வந்து என்ன பண்ணாங்கன்னா பிடிச்சி என்ன பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, எஃப்ஐஆர்லாம் போட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது வந்து சிபிஐக்கு மாறிச்சு. சிபிஐல மாறும்போது பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்துல ஈடுபட்ட நான்கு முக்கிய குற்றவாளிகள் எல்லாருமே அதிமுகவை சார்ந்தவர் தான். அதுல நாகராஜ் அப்படின்றவர் வந்து முக்கிய முதன்மையான குற்றவாளி, அவரும் வந்து என்ன பண்ணாரு, அதிமுக சார்ந்தவர் தான் அப்படின்றது சிபிஐயே என்ன பண்ணாங்க சொன்னாங்க.
ம். ஆமா. ம். ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நாகராஜ் அந்த நாகராஜ்ன்றவர் வந்து என்ன பண்ணாங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணாங்க, அந்த இவர் வந்து பதவியில இருந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விவகாரம் எல்லாமே நடந்தது. ஆனா இந்த பொள்ளாச்சி விவகாரத்துல காலம் தாழ்ந்து நடந்தது.
ம். ம்.
உடனே துரித நேரத்துல இருந்து தரல, இருபத்தி நான்கு மணி நேரத்துல நடக்கல. காலம் தாழ்த்தி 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 அதிமுகல தான் இந்த நாலு பேர் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க நம்பவே இல்லை. ஆனா இருந்தாலும் இதுக்கு ஆதாரங்கள் எல்லாம் எடுத்து கொடுத்துட்ட பிறகு காலம் தாழ்த்தி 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 தான் பண்ணாங்களே கண்டி உடனடி என்ன பண்ணல, நிவாரணம் கொடுக்கவே இல்லை.
ம்.
இந்த கேஸ்ல வந்து இது நடத்தவே இல்லை. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இந்த விவகாரத்துல பொள்ளாச்சி விவகாரத்துல காலம் தாழ்த்தி நடக்க நடவடிக்கை எடுத்த அதே பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அண்ணா பல்கலைக்கழகம் நடத்துற இந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை கம்பேர் பண்ணி பேசுறது வந்து எந்தவித நியாயமே இல்லை.
ம். ம்.
திமுக அரசு வந்து எந்த அளவுக்கு துரிதமா செயல்பட்டு இருக்காங்க, ஏன்னா இதுல காலம் தாழ்ந்து தானே நீங்க பேசலாம், குற்றச்சாட்டு வைக்கிறதுல நியாயமான விஷயமா இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா இதுல நியாயமான விஷயம் வந்து இவங்க முன்வைக்கிற, அதாவது ஆஹ் அதிமுக சார்பா முன்வைக்கிற நியாயமான விஷயங்கள் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா எல்லாமே நாங்க நடந்து முடிச்சு இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய கேள்வியாவே இருக்கு, தமிழ்நாடு காவல்துறை கேள்வியாவே இருக்கு.
ம்.
ஸோ இந்த விவகாரத்தை இதுக்கப்புறம் வந்து அரசியலாக்க வேண்டாம் அப்படின்றதான் எல்லாருடைய கோரிக்கை இருக்கு. ஆனா இந்த விவகாரத்தை அரசியல் பண்ணுவோம் அப்படின்ற கங்கணம் கட்டி அலைகிறாரு எடப்பாடி பழனிசாமி. என்ன ஆக போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இவருடைய நிர்வாகத்துல கையாளாத ஒரு நிர்வாகமா தான் இருந்திருக்கு அந்த பொள்ளாச்சி விவகாரத்துல.
ம்
ஆனா இப்போ இவர் வந்து திமுக அரசு குற்றம் சாட்டுறதுல எந்தவித நியாயம் அப்படின்ற கேள்வியும் எழும்பியிருக்கு.
ஸோ கண்டிப்பா வந்து ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை எந்த அளவுக்கு நாம வந்து கட்டி காப்பாத்தி அதை கரெக்டா கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போகணும். ஸோ இவங்க சொன்ன மாதிரி திரும்பி பேசி பேசி அந்த பெண்ணுக்கு வந்து இன்னும் மன கஷ்டத்தை ஏற்படுத்துறத விட இந்த விவகாரத்தை எந்த அளவுக்கு கரெக்டா நம்ம வந்து கட்டுக்கோப்பா முடிக்க முடியுமோ அப்படிதான் பண்ணணும். ஸோ இதுக்கு இவங்க வேற மாதிரிலாம் கூட அந்த பெண்ணுக்கு ஆதரவா இருக்கலாம், போயிட்டு நேர்ல பார்த்து சப்போர்ட் பண்ணி நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தைரியத்தை கொடுக்கலாம், தன்னம்பிக்கையை கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் விட்டுட்டு இவங்க வெளியில உட்காந்துட்டு இது ஒரு அரசியல் ஆதாயமா தேடி இதுக்கு வந்து போராட்டம் கண்டனம் அது இதுன்னு பண்றது எல்லாமே சுத்த டைம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண்ணுக்கு இது நடந்த கொடுமையில இதுக்கு முன்னாடி எத்தனையோ பெண்ணுங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ அப்பெல்லாம் குரல் கொடுக்காத பழனிசாமி இப்போ வந்து எதுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான். ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துடும்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வுல நம்ம அரசியல் அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.